அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட என்ன டாலி நீங்கள், அந்த தம்பி கரெக்டாக தானே பேசி இருக்குது. அடியே, அந்த சாமியாருங்களை பார்த்து வாயில் நந்தி எடுப்பீங்களான்னு கேட்குறான். அட கேட்டதில் என்ன தப்புங்கிற, அவங்க நந்தி எடுக்கலையாக்கும். ஆஹா, எல்லா விஷயத்துலையும் அவனுக்கே சப்போர்ட் வாங்குறாளே ஐயா. சாமியாருங்களையே நக்கல் பண்ணுறாண்டி. அட நக்கல் பண்ணுற அளவுக்கு தானே சாமியாருங்களும் நடந்துக்கிறாங்க. இப்போ எனக்கே ஒரு சந்தேகம் வருது டார்லிங். என்னது சாமியாருன்னு சொன்னதும் இவளுக்கே டவுட் வருதுன்னு சொல்கிறா? ஆமாம், உனக்கு என்ன சந்தேகம் வருது? பொம்பளை சாமியாருங்க கண்ணாலம் பண்ணிக்கிறாங்கன்னு அந்த தம்பி சொன்னிச்சல்ல. ஆமாம், குழந்த பத்துக்குவாங்களா? ஆஹா, இவ அவனுக்கு ஒருபடி மேலே இருக்காள் ஐயா. ஏன் டார்லிங், சாமியாருங்க குழந்தை பெற்றுக்கிட்டா என்ன, பெற்றுக்கலன்னா நமக்கு என்ன? அட என்ன டார்லிங் நீங்கள், அப்புறம் ஒரு குட்டி சாமியார் வந்துடுமில்ல. வந்தா நமக்கு என்ன டார்லிங், நாமளா வளர்க்க போகிறோம். அட என்ன டார்லிங் நீங்கள், நாளைக்கு அந்த வாரிசு வளர்ந்து சாமியார் ஆகிடாதாக்கும். இப்படி பண்ணி பண்ணி தான் சாமியாரோட லிஸ்டெல்லாம் நீண்டுக்கிட்டே போகுது. ஆஹா, இவகிட்ட அவனை பற்றி சொன்னதே தப்பாக போச்சே. அவன் இப்போ நீ என்ன தான் சொல்ல வர்ற அதை சொல்லு. என்ன கேட்டால் சாமின்னு சொல்லிக்கிறதே தப்பு. அட அதை விட கல்யாணம் பண்ணிக்கிறதும் தப்பு. அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சாமியார் போஸ்டிங்கை ரிசைன் பண்ணிட்டு குழந்த பற்றுக்கிட்டு எல்லாரையும் மாதிரி வாழ வேண்டியதானே. அதனால் அந்த தம்பி கரெக்டாக தான் சொல்லியிருக்கு. அவரை எதுவும் நீங்கள் திட்டாதீங்க.
புத்திசாலி தம்பி, பேசுகிறத பார்த்தா தெரியலையாக்கும். ஆமாம், நீ தான் மெச்சிக்கணும் அவனை. சரி வாங்க, வந்து சாப்பிடுங்க, ரொம்ப பசியோடு இருப்பீங்க. சாப்பிட்டுட்டு மொத வேலையாக மிஸ்டர் விக் அவரை மீட் பண்ணுறதுக்கு கிளம்பணும்.
அப்போ எனக்கு புடவை?
எனக்கு பிறந்த நாள் நாளைக்கு தானே டார்லிங். ஆ, நாளைக்கே போய் உனக்கு தேவையானதை எடுத்துக்கலாம், போதுமா?
அப்போ நாளைக்கு என்ன ரெண்டு புடவை சேர்த்து எடுத்து கொடுக்கணும், பரவாயில்லைங்களா?
ஆஹா, புடவைக்கு புடவை வட்டி போடுறாள் ஐயா. இவளுக்கு நம்ம அசிஸ்டண்டே பரவாயில்ல போல இருக்கு. ஆமாம்.
ஆமாம், நீங்கள் தனியாவா போகிறீங்க?
இல்லை டார்லிங், அசிஸ்டண்ட்டையும் அங்கே வர சொல்லியிருக்கேன்.
அதானே பார்த்தேன், தனியாக போய் யாருக்கிட்டையாவது மாட்டிக்காதீங்க.
ஆஹா, வீட்டுக்குள்ளே ஜாக்கிங் போனதை வச்சு நம்மளை ரொம்ப மட்டமாக பேசுகிறாள் ஐயா. ஆ? மண்டையனை பிடிச்சி நாம் யாருங்கிறத இவளுக்கு காட்டுனாதான் இவளுக்கு நம்மளை பற்றி தெரியும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.